வேண்டுதல் வாழ்த்து திச்சிற்றம்பலம் மனத்தகத்தும் தலைமையிலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவுருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே களையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர்கபடு வாராத நட்பும் கன்றாத பழமையும் குன்றாத இளமையும் கழுவி இல்லாத உடலும் சரியாத பகலாத துணையும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் எல்லாம் வல்ல இறைவனுடைய பாதத்தில் அன்பும் பெற்று வையத்துள் வாழ்வாங்கு வாழ அருள் உரிய வேண்டுவோம் போற்றியோம் நமஸ்ரீபாய் நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாடே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் சிவாய் மனமொழி மெய்கலாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நமஸ்ரீபாய் கல்வி தொழில் வாணிகம் பணி தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர் உடன்பணியாற்றுவோர் பணியாளர்கள் வாடிக்கையாளர் அனைவருக்கும் இந்த வளங்களை வேண்டுவோம் போற்றியோம் நமஸ்ரீபாய் இன்று பிறந்த நாள் காணும் வணிகவியல் மஞ்சுளாவின் தம்பி சூர்யா தேவிகா தேவியின் தம்பி கணிப்பொறித்துறை சூர்யாவின் அக்கா இலக்கியவில் நித்யாவின் அம்மா ஆகியோரும் மனநாள் காணும் அன்பர்கள் அனைவரும் இந்த வளங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம் போற்றி ஓம் சிவாய் உடல்நல மனநலம் கிண்டியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம் போற்றி ஓம் நமஸ்வாய் பகையுணருடையோரும் நலங்களை பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம் போற்றி ஓம் நம சிவாய் நிறைவாக நமக்கும் இந்த நிலங்கள் வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும் உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும் பலதொழ்கள் புரிகின்ற பாட்டாடி உயரட்டும் பகுத்துணர்வு தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும் கடகங்கள் போற்றி வகை கடந்தாட்சி நடக்கட்டும் கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும் நலவாழ்வை அழிக்கும் மே ஞான ஒளி வீசட்டும் நம் கடமை அறவாழ்வின் ஆட்டத்தே சுரக்கட்டும் திருச்சிற்றம்பலம்